பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இர்ஷாததே ஹபீப் ஞானோபதேசங்கள். ஷெய்ஹே காமில் ஆரிஃப் பில்லா அல்ஹாஜ் ஹாஜா ஹபீபுல்லா ஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அருளியது. அத்தியாயம் 39. புல்கந்து போல் மதுரமானதே ஞானமாகும். ஜாத்தே இலாஹி குல் எனும் ரோஜா இதழ்களுக்கு ஒப்பானது. ஜாத் ரசூலுல்லாஹ் சர்க்கரை பாகுக்கு ஒப்பானது. இவை இரண்டையும் சேர்த்து பக்குவப்படுத்தி குல்கந்து ரூபத்தில் தருபவர் முர்ஷிதே ஆவார். அதாவது முர்ஷிது குல்கந்து ஆவார்கள். குல்கந்து எப்படி குல் சக கந்து என்று கலந்து ஓர் இனிப்பான மருந்தாக இருக்கின்றதோ அதை போல் முர்ஷிது அல்லாஹுவும் ரசூலும் கலந்த ஒரு வஸ்தாக இருக்கும். ஆகவே ஃபனாஃபி ஷெய்க் என்ற பதவியை அடைந்தவன் ஃபனாஃபிர் ரசூல் ஃபனாஃபில்லாஹ் என்ற பதவியையும் அடைந்து கொண்டான் என அஹ்லுல்லாக்கள் கூறுகின்றார்கள். இதன் நுட்பத்தை அனுபவமான ஞானிகளிடம் விளக்கம் பெற்றுக் கொள்வீர்களாக. எனவே எந்த மகானுடைய உள்ளத்தில் அல்லாஹுடைய இஷ்க் இருக்குமோ, அல்லாஹுடைய முஹப்பத்து குடிகொண்டிருக்குமோ, அவருடைய திருக்கரத்திலேயே பைஅத்து செய்ய வேண்டும். அப்படிப்பட்டவரால் அடையும் இன்பமே தனியானதாகும். முர்ஷிதானவர் வழிகாட்டியாகவும் அழைத்துச் செல்பவராகவும் இருப்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், அவருக்குள்ள இஷ்கே இலாஹி என்பது ஒரு வாள் ஆயுதமாகும். மாசிவா எனும் அந்நியத் தொடர்பை அது வெட்டி தள்ளிவிடும். தன்னைத்தான் மறக்கச் செய்துவிடும். சகலவிதமான துயரங்களையும் போக்கிவிடும். இப்படிப்பட்ட நட்பு கிடைத்தால் ஐயப்பாடு எனும் திரைகள் விலகிப் போய்விடும். அசல் லட்சியம் கைகூடிவிடும். நிழலானது தரையில் வீழ்வது போல ஆரிஃபின் பார்வை தரையில் பாயாது. எப்போதும் மேலே அர்ஷை நோக்கியே செல்லும். அதாவது ஆலமே குதுசில் தூய உலகில் சஞ்சரிக்கும். இன்ன லில்லாஹி இபாதன் அப்தனஹும் ஃபித் துன்யா வ குலூபுஹும் இன்தல்லாஹ். அல்லாஹ்வுக்கு சொந்தமான அடியார்கள் சிலர் உண்டு. இவர்களுடைய உடல்கள் உலகத்தில் இருக்கும், இவர்களுடைய இதயங்களோ அல்லாஹு தஆலாவிடத்தில் பொருந்தியிருக்கும். சக்தியுள்ள அல்லாஹுவாகிய மலிக்கிடம் இவர்கள் அமரும் ஆசனம் மக்அத சிதுக் என்று கூறப்படுகின்றது. எனவே ஆரிஃபே காமில் எப்போதும் உன்னதமான ஸ்தானத்தில் இருப்பார். அப்படிப்பட்ட நிலையில் அவர் பேசும் மொழியை அவருடைய வாய்மொழி என்று கருதாதீர்கள். அல்லாஹு தாலாவின் புறத்திலிருந்து வரும் திருமொழியாகவே கொள்ளுங்கள். மெய்ஞானியானவர் கண்ட உண்மையையே கூறுவார் என்பது பாரசீக பழமொழியாகும். ஞானம் அறியாதவர்களை ஆரிஃப் என்று கருதாதீர்கள். வுஜூதை பற்றிய உண்மையை அறியாதவன் ஜாஹிலாவான். அவனுக்கு பார்வையின் நுட்பம் இருக்காது. ஞான பார்வை எனும் செல்வம் இல்லாதவனிடமிருந்து தீனும் துனியாவும் கிடைப்பதாக இருந்தாலும் அதனால் பயன் ஒன்றுமில்லை என ஒரு உருது பாடலிலே அழகாக கூறப்படுகின்றது.
வீழ்ந்து கிடப்பவனுக்கும் நின்று கொண்டிருப்பவனுக்கும் வித்தியாசம் நிறைய உண்டு. இதே மாதிரிதான் அஞ்ஞானிக்கும் மெய்ஞானிக்கும் இடையில் மாபெரும் வேற்றுமையுண்டு. ஆரிஃப் பில்லாக்களின் மகிமை மிகவும் மேலானதாகும். இவர்கள் நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஅலிஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டிகளாக காணப்படுகின்றார்கள். அவர்களை பின்பற்றி வழிகாட்டுபவர்களாவார்கள். பண்டைய நபிமார்கள் தோன்றியதும் இதே நோக்கத்துக்காகத்தான். ஷரியத்துடைய காரியங்களிலும் இதே உட்கருத்து அடங்கி இருக்கின்றது. ஷரீஅத்தின் கட்டளைப்படி நாம் நடக்க வேண்டும். அதாவது நஃப்ஸே அம்மாராவை அடக்கி ஆள வேண்டியது முதலாவது கடமையாகும். ஷரீஅத்தின் ஹுக்குமுகளான சட்டதிட்டங்கள் நஃப்ஸின் இச்சைகளை விலக்கி நஃப்ஸே அம்மாராவை அடக்கி தூய வாழ்க்கை நடத்துவதற்காக ஏற்படுத்தப்பட்டவையாகும். நாம் ஷரீஅத்தின் கட்டளைப்படி நடக்கும் அளவுக்கு நாம் மனோ இச்சைகளை விட்டும் நிவர்த்தியாகி நன்மை அடைவோம். எனவே சுன்னத்தே நபவி பிரகாரம் நடப்பதே சகல சௌபாக்கியங்களையும் சேர்த்து வைக்கும். சுன்னத்துக்கு மாறாக நடப்பது சகல குழப்பங்களையும் தீமைகளையும் உண்டாக்கிவிடும். சையதுல் முர்சலீன் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களுடைய அடிச்சுவட்டை ஸ்திரமாக பின்பற்றி நடக்கும் பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அதற்கு மாறானவைகளை விட்டும் நம்மை காப்பாற்றி அருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அத்தியாயம் 40. பிரார்த்தனை. யா அல்லாஹ், உன்னுடைய நல்லடியார்களான உன் நேசர்களின் நற்சகவாசத்தையும் அன்பு விசுவாசத்தையும் எங்களுக்கு அளித்தருள்வாயாக. எங்கள் இச்சைகளின் பாவங்களை போக்கியருள்வாயாக. எங்கள் நற்கர்மங்களை ஏற்றருள்வாயாக. எங்கள் உள் நிலைமைகளை சீர்படுத்துவாயாக. எங்கள் உள்ளங்களை விசாலமாக்கி அருள்வாயாக. உன்னுடைய பாதையிலேயே நாங்கள் அல்லும் பகலும் நிலைத்து நிற்க நல் உதவி புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் உன் கிருபா கடாட்சத்தையே நம்பியிருக்கின்றோம். நீயே எங்களை மன்னித்தருள்பவன், நீயே கிருபையாளன், நீயே அனைத்தும் வல்லவன். யா அர்ஹமர் ராஹிமீன். வஸல்லல்லாஹு தஆலா அலா கைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.